வணக்கம். ஏழு மலை தாண்டி ஏழு கடல் தாண்டி தூரத்தில் இருக்கும் கூண்டுக்கிளியிடம்தான் உயிர் இருக்கிறது என்று கதை சொல்லுவாங்க. கோபப்படக்கூடாது. அது மாதிரி இந்த கோவக்காய் மேலே உயிராக வளர்க்கிறவர்களை பார்க்கும்போது நானும் இந்த மாதிரி செடிகள் மீது உயிருக்குயிராக இருந்து வளர்க்கவில்லை என்று தோன்றுகிறது. நானெல்லாம் எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி. இன்றைக்கு எது பூத்திருக்கிறதோ காய்த்திருக்கிறதோ அவற்றிடம் தாவி விடுவேன். அவைகள் பூப்பதை காய்ப்பதை நிறுத்திவிட்டால் என் கவனமும் சிதறிவிடும். அடுத்து மறுபடியும் அவைகளை பூக்க வைக்க மெனக்கெடணும். கோவக்காய் விதையிலிருந்து வளர்க்கலாம், கட்டிங் மூலமாகவும் வளர்க்கலாம். நான் விதையும் விதைக்கல, செடியாகவும் நட்டு வைக்கவில்லை. இதனை வளர்க்கவும் பராமரிக்கவும் கூட இல்லை. தானாக தரையில் இருக்கும் கொய்யா மரத்தில் படர்ந்திருக்கிறது. வீட்டு கோவக்காயா இல்லை காட்டு கோவக்காயானும் தெரியல. ஆனாலும் வளர்ந்து கிளையெங்கும் காய்கள் காய்த்திருக்கிறது. பறிக்கலாமா வேண்டாமா அதுவும் தெரியவில்லை. நியாயமா பார்த்தால் இந்த கோவக்காய்க்காக நான் எதுவுமே செய்யவில்லை. உழைக்காமல் பலனை மட்டும் எதிர்பார்த்தால் சரியில்லை. இயற்கை தானாக வளர்ந்து பலனை தருவது நமக்காக இல்லை, வாயில்லா ஜீவன்கள் பசியாரத்தான். கிளிகளும் குருவிகளும் செக்க சிவந்த கோவை பழம் உண்டு பசியாறி பறந்து செல்வதை பார்க்கும்போது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நினைவிற்கு வருகிறது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. பரீட்சைக்கு படித்ததெல்லாம் காலம் கடந்து இப்போதுதான் ஞாபகம் வருகிறது. ஆனாலும் நீதிநெறி வழுவாமல் வாழ வழிகாட்டுகிறது. நன்றி.